அனைவருக்கும் வணக்கம். நாம் அகப்பேய்ச்சித்தர் பாடியருளிய அதி உன்னதமான ஞான பாடல்களை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கடந்த பதிவிலே ஆலயங்களுக்கு சென்று ஆறுகளிலே குளித்து வழிபாடுகளை செய்தாலும் அதிக நேரம் அமர்ந்திருந்து யோக பயிற்சி செய்தாலும் எல்லாம் ஒன்றுதான். ஞானம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் என்னவோ மிகவும் குறைவு. அதற்கான பக்குவம் என்பது பொருந்தும் போது உடனடியாக ஞானம் கிடைக்கும் என்கிற கருத்துக்களை அகப்பேய்ச்சித்தர் சொல்லி கேட்டோம். இன்றைய பதிவிலேயும் மிக நுணுக்கமான பல விடயங்களை அகப்பேய்ச்சித்தர் சொல்லுவதை கேட்கலாம். நாசம் ஆவதற்கே அகப்பே நாடாதே சொன்னேனே, பாசம் போனாலும் அகப்பே பசுக்களும் போகாவே. பதி, பசு, பாசம் இந்த மூன்று தான் யோகி கொண்டிருக்கக்கூடிய புரிதல். பதி என்பது ஜீவனாகிய சிவன், பசு என்பது மனம், பாசம் என்பது புலன்கள் வழியாக சலித்திருக்கக்கூடிய மனதின் மாயை. மனமாயை என்பதை கடந்து விட்டாலும் மனதை கடக்க முடியாது. பலர் பேசும்போது சொல்லுவதை கேட்டிருக்கிறோம். மனதை அடக்க வேண்டும், மனதை அழிக்க வேண்டும், மனதை நாசம் செய்ய வேண்டும் என்றெல்லாம் சொல்லுவதை கேட்க முடிகிறது. மனம் என்றால் என்ன என்பதை புரிந்து கொள்ளாத நிலையிலே இது போன்ற சொற்றொடர்களை பயன்படுத்துவது மிகவும் தப்பிதமான செயலாகும். காரணம், மனம் என்பது வேறல்ல. மனம் என்பது ஜீவசக்தியாகிய வாயுவே. ஜீவசக்தியாகிய வாயு என்பது ஜீவனுக்கு புறம்பானது அல்ல. ஜீவனுடைய இயங்கு சக்தி தான் ஜீவசக்தியாகிய வாயு. அந்த ஜீவசக்தியாகிய வாயு என்பதுதான் மனமாக சலித்திருக்கிறது. மனதிலே இருந்து உருவாகக்கூடிய எண்ணங்கள் மன மாயைகளாக பாசமாக மாறுகிறது. மன மாயைகள் அற்றுவிட்டது என்பதற்காக மனம் அற்றுவிட்டது என்பது பொருள் அல்ல. மனம் இல்லாமல் ஆக முடியாது. மனம் இருந்தால் மாத்திரமே ஞானத்தை அடைய முடியும். காரணம், மனம்தான் குருவாக மாறி அமைந்து நமக்கான பாதையை காட்டுகிறது. மனதின் ஒரு கூறாகிய சித்தம் என்கிற அறிவுதான் நம்மை ஞானப்பாதைக்கு இட்டுச் செல்லக்கூடிய வழிகாட்டியாக இருக்கிறது.
அப்படி இருக்கும்போது எதையுமே புரிந்து கொள்ளாமல் மனதை அழிக்க வேண்டும், மனதை நாசம் செய்ய வேண்டும் என்றெல்லாம் பலர் பேசி வருவது தவறான செயலாகும் என்று அகப்பேய்ச்சித்தர் இங்கே குறிப்பிடுகிறார். நாசம் ஆவதற்கு நாடாதே, நீ மனதை நாசம் செய்ய வேண்டும் என்று எண்ணாதே. அப்படி நீ நாசம் செய்தாலும் மனதிலே இருந்து உற்பத்தியான எண்ணங்கள் அழிந்திருக்குமே அல்லாது மனம் என்பது எப்போதும் அழியாது. பசுக்கள் போகா, பசுக்கள் என்பது மனதின் கூறுகள். மனதின் கூறுகளாக இருக்கக்கூடிய மனம் மற்றும் சித்தம். புத்தி மற்றும் அகங்காரம் அற்றுப்போயிருக்கும். அகங்காரம் என்பது உலகை சிருஷ்டி செய்கிறது. புத்தி என்பது அதற்கு தூபம் போட்டு அதற்கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் பதிலை சொல்லி வருகிறது. அப்படி இருக்கும்போது இந்த இரண்டும், அதாவது அகங்காரம் மற்றும் புத்தி ஆகிய இந்த இரண்டும் போய்விட்டாலும் கூட, ஒடுங்கிவிட்டாலும் கூட சித்தம் என்பது அசையாமல் இருக்கும். ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் சொல்லியதைப் போல சித்தம் என்பது அறிவு, அது ஆண் சக்தியாக இருக்கிறது. மனம் என்பது பெண் சக்தியாக இருக்கிறது. ஆணும் பெண்ணும் சேரும் போது ஞானம் என்கிற குழந்தை அங்கே பிறக்கிறது என்று அறிவித்தார்கள். மகான்கள் சொல்லிய கருத்துக்களை தொடர்ந்து வாசிக்கும் போது, அவர்களை பின்தொடரும் போதுதான் நம்முடைய மனக்குழப்பங்களுக்கான சரியான விடை என்பது கிடைக்கும். நாணம் ஏதுக்கடி அகப்பே நல்வினை தீர்ந்தாக்கால் காண வேணுமென்றால் அகப்பே காண கிடையாதே. நம்முடைய பிறவிக்கு காரணமாக இருந்தது நல்வினை தீவினை என்கிற இரண்டு தான். இவற்றை பொதுவான சொல்லிலே கர்மவினை என்று குறிக்கிறோம். நல்வினை இருந்தாலும் பிறந்தாக வேண்டும், தீவினை இருந்தாலும் பிறந்தாக வேண்டும். இந்த உலகிலே சிலர் புரிந்திருக்கிறார்கள், நல்வினை செய்தால், அதாவது புண்ணியம் செய்தால் நமக்கு மோட்சம் கிடைக்கும் என்று கருதி இருக்கிறார்கள். இது மிகவும் தப்பிதமான செயலாகும். நல்வினையும் இருக்கக்கூடாது, தீவினையும் இருக்கக்கூடாது, புண்ணியமும் கூடாது, பாவமும் கூடாது. இந்த இரண்டும் எப்போது இல்லாமலாகி பூச்சியம் என்கிற நிலை வருகிறதோ அப்பொழுதுதான் மோட்சம் என்பது கிடைக்கும். ஒரு சிறிய புண்ணியத்தை செய்திருந்தாலும் அந்த புண்ணியத்தின் பலனை அனுபவிப்பதற்காக பிறந்தாக வேண்டும். பாவம் செய்திருந்தால் பாவத்தை தொலைப்பதற்காக பிறந்தாக வேண்டும். பலர் கருதி இருப்பது, நீ பாவம் செய்திருக்கிறாய், துன்பப்படுகிறாய், புண்ணியம் செய், உடனே இது தீர்ந்துவிடும் என்று சொல்லுவது வாடிக்கை. இந்த இரண்டும் தனித்தனியாக பயணிக்கக்கூடியவை. புண்ணியம் வேறு, பாவம் வேறு. இரண்டும் தனித்தனியாக நம்முடைய ஆன்மாவிலே சேமிக்கப்பட்டுக் கொண்டே இருக்கும். புண்ணியம் செய்தால் பாவம் போய்விடும், மோட்சம் கிடைக்கும் என்று கருதி இருப்பது தவறான எண்ணமாகும். எனவே நல்வினை தீவினை ஆகிய இந்த இரண்டையும் கடக்க வேண்டும். அப்படி என்றால் நல்ல காரியங்கள் செய்யக்கூடாதா? மற்றவருக்கு உதவக்கூடாதா? உயிர்களுக்கு பாதுகாப்பு அளிக்கக்கூடாதா? அது புண்ணியம் என்று வந்தால் பிறக்க வேண்டும் என்று சொல்லுகிறீர்களே, இதற்கு என்ன விளக்கம் என்று கேட்டால், யாது செய்தாலும் எல்லாவற்றையும் நாம் செய்யவில்லை என்கிற எண்ணத்தோடு செய்ய வேண்டும்.
சர்வம் ஈஸ்வரார்ப்பணம், சர்வம் பிரம்மார்ப்பணம், சர்வம் விஷ்ணு அர்ப்பணம் என்பதாகவே நம்முடைய முன்னோர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள். நீ செய்கிற நல்வினை தீவினை செய்கிற சகல காரியங்களையும் இறைவனுக்கு அர்ப்பணித்து விடு. அந்த நிலையிலே உன்னை பாவ புண்ணியங்கள் வந்து சேராது என்று குறிப்பிட்டார்கள். இதற்கு என்ன பொருள் என்றால், ஒருவர் ஒரு உயிருக்கு ஒரு பழத்தை கொடுக்கிறார், ஒரு குரங்குக்கு ஒரு பழத்தை கொடுக்கிறார், ஒரு பசுவுக்கு ஒரு பழத்தை கொடுக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். நான் பசுவுக்கு பழம் கொடுத்தேன் என்று அவர் நினைத்தால் அவருக்கு புண்ணியம் என்பது வந்துவிடும். அப்படி என்றால் பசுவுக்கு கொடுக்க வேண்டும், புண்ணியம் வராமல் இருக்க வேண்டும், என்ன செய்வது? இறைவனை இறைவன் இறைவனுக்கு கொடுத்தான் என்று எண்ண வேண்டும். இறைவனால் படைக்கப்பட்ட ஒன்றை இறைவன் இறைவனுக்கே கொடுத்தான், இதிலே என் பங்கு ஏதுமில்லை என்கிற நிலையிலே இதை செய்ய வேண்டும். இது உயர்ந்த மனப்பக்குவத்தின் நிலையாகும். யாது காரியத்தை செய்தாலும் நாம் செய்கிறோம் என்கிற எண்ணம் அற்று செய்ய வேண்டும். எது செய்தாலும் எது நடந்தாலும் எல்லாம் சிவன் செயல் என்று ஆக வேண்டும். ஈஸ்வரார்ப்பணம் என்றே சொல்ல வேண்டும். உண்ணும் உணவையும் பருகும் நீரையும் கூட ஈஸ்வரனுக்கு படைத்ததாகவே கொள்ள வேண்டும். நாம் உண்கிறோம், நாம் பேசுகிறோம், நாம் செயல்படுகிறோம் என்கிற எண்ணம் இல்லாமல் இருக்க வேண்டும். இந்த நிலையை அடைவதற்கு சற்று கடினமாக இருக்கும். அடையப்படும் போது அது உண்மையாக இருக்கும், உணர்வுமயமாக இருக்கும், ஆனந்தமயமாக இருக்கும். சும்மா இருந்து விடாய் அகப்பே சூத்திரம் சொன்னேனே, சும்மா இருந்தவிடம் அகப்பே சுட்டது கண்டாயே. இங்கே கேள்வி வருகிறது. ஆலயத்திலே வழிபடக்கூடாது, ஆற்றிலே குளிக்கக்கூடாது, மந்திரங்களை சொல்லக்கூடாது, சங்கல்பம் செய்யக்கூடாது, தியானம் நான் செய்கிறேன் என்று எண்ணியபடியாக செய்யக்கூடாது, யாருக்கு எதை கொடுத்தாலும் நான் கொடுத்தேன் என்று நினைக்கக்கூடாது. நாங்கள் என்னதான் செய்ய வேண்டும் என்கிற வினா வருகிறது. சும்மா இருந்து விடு என்று பெரியவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். சும்மா இருந்து விடுவதா? அப்படி என்றால் எதுவுமே செய்யாமல் சும்மா இருந்து விட வேண்டுமா என்றால் உலக இயக்கம் நின்று போகும், உற்பத்தி இருக்காது. உணவுதானிய உற்பத்தியிலிருந்து உயிர்கள் உற்பத்தி வரையிலும் அத்தனையும் நின்று போகும், அற்று போகும். அப்படி என்றால் இதற்கு என்னதான் பொருள்? எதுவுமே செய்யக்கூடாது, சும்மா இருக்க வேண்டும் என்றால் எது செய்தாலும் பாவம் புண்ணியம் என்கிற இரண்டு வினைகள் வந்து கொண்டே இருக்கும் என்றால் அதை செய்யாமல் இருக்கவும் முடியாது. செய்தால் பாவ புண்ணியம் வந்துவிடும். எப்படித்தான் தப்பிப்பது? நான் என்கிற உணர்வற்று இந்த காரியங்களை செய்ய வேண்டும். அப்படி செய்யும் போது இது நம்மை பாதிக்காது என்பது பொருள். காரியங்களை செய்து கொண்டே இருக்கிறோம். ஞானபிதா சொல்லியதைப் போல கர்மம் என்பது வாயுவாகும், யோகம் என்பது சேர்க்கையாகும். வாயுவை அதன் உற்பத்தி ஸ்தானமாகிய ஜீவனிலே கொண்டு போய் சேர்ப்பதுதான் கர்ம யோகம் என்று சொன்னார்கள்.
பறவை ஒன்று பறந்து செல்கிறது. ஒரு மரத்தின் கனியை உண்கிறது. அது உதிர்த்துவிட்ட விதைகள் கீழே விழுந்து மற்றொரு விருட்சமாக வளர்வதற்கு காரணமாகின்றன. அந்த பறவை தான் உண்டதை பற்றி சிந்திப்பதில்லை. உதிர்த்துவிட்ட விதை மறுபடியும் ஒரு விருட்சமாக மாறுவதை பற்றி கவலைப்பட்டதில்லை. எல்லோரிடத்திலும் சென்று பார்த்தாயா பார்த்தாயா, நான் போட்ட விதையில் தான் இந்த மரம் வளர்ந்திருக்கிறது என்று உரிமை கொண்டாடுவது இல்லை. இதை சொல்லும் போது உங்களுக்கு மற்றொரு கேள்வி வரும். அப்படி என்றால் பறவைகள் மற்ற ஜீவராசிகள் எல்லாம் எந்த வகையிலும் நான் என்கிற உணர்வற்றுத்தானே காரியம் செய்தன. அப்படி இருக்கும்போது பறவையாக இருந்த நிலையிலேயே அவற்றுக்கு மோட்சம் கிடைத்திருக்க கூடாதா? எதற்காக மனிதனாக பிறக்க வேண்டும் என்கிற எண்ணம் ஏற்படக்கூடும். காரணம் யாதென்றால் பறவைகளின் ஆன்மாவின் அளவு மிகவும் சிறியது. அந்த அளவு என்பது பராபரத்தை சென்று சேருவதற்கு போதுமானதாக இருக்காது. ஆத்ம பிரகாசம் அதிகரிக்க வேண்டும் என்றால் அதற்கான கருவி வேண்டும். நாம் வீடுகளிலே பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு கருவியும் ஒவ்வொரு காரியத்தை செய்கிறது. உதாரணத்திற்கு நம் வீட்டிலே ஆட்டுக்கல் இருக்கிறது, அம்மி இருக்கிறது. ஒவ்வொன்றும் ஒரு காரியத்தை செய்கிறது. அம்மியிலே செய்யக்கூடியதை ஆட்டுக்கல்லிலே செய்ய முடியாது, ஆட்டுக்கல்லிலே செய்வதை அம்மியிலே செய்ய முடியாது. இப்படி ஒவ்வொரு கருவியும் அதனதன் நிலைக்கேற்ற காரியத்தை செய்யும். மனிதன் என்று சொல்லப்பட்ட இந்த உடற்கருவி மாத்திரம்தான் ஞானத்தை அடைவதற்கான பாதையை நமக்கு கொடுக்கக்கூடிய வல்லமை கொண்டது. எனவேதான் இந்த மனித உடல் எடுப்பது என்பது தவிர்க்க முடியாதது ஆகிவிட்டது. மனிதன் என்கிற நிலைக்கு வரும்போது பறவைகள் எதையும் சுயமாக சிந்திக்காமல் இருந்த நிலை மாறி மனிதன் என்று வந்தான பிறகு சுயநலம் வந்து விடுகிறது. நான் என்கிற நிலை வந்து விடுகிறது. நான் செய்தேன், நான் பார்த்தேன், நான் கொடுத்தேன், நான் கொன்றேன் என்கிற நிலை வந்து விடுகிறது. இந்த நிலைதான் மனிதனின் தடுமாற்றத்திற்கு காரணம். உயர்நிலையை அடைய அடைய பக்குவம் என்பது ஏற்பட வேண்டும். இதைத்தான் திருவள்ளுவநாயனாரும் சொன்னார். பெருக்கத்து வேண்டும் பணிவு, சிறிய சுருக்கத்து வேண்டும் உயர்வு என்று. நீ அடுத்தடுத்த நிலைகளுக்கு பரிணாம வளர்ச்சி பெற்று மனித உடலை பெறும் போது பக்குவம் வர வேண்டும், மனம் அமைதி பெற வேண்டும், சீவகாருண்ய ஒழுக்கம் வர வேண்டும். மற்ற ஜீவராசிகள் ஒன்றுக்கொன்று சண்டையிட்டுக் கொள்ளும். ஒரு ஜீவராசி ஒரு ஜீவராசி அடித்து தின்னும். ஆனால் மனிதன் என்பவன் பக்குவப்பட்டு வந்தவன். அவன் அந்த தவறுகளை செய்யக்கூடாது. இதையெல்லாம் விளங்கி இருந்தால்தான் உனக்கு ஞானம் கிடைக்கும். சும்மா இருந்தால் இது கிடைத்து விடுமா என்று அகப்பேய்ச்சித்தர் கேட்கிறார். உன்றனை காணாதே அகப்பே ஊனுள் நுழைந்தாயே, என்றனை காணாதே அகப்பே இடத்தில் வந்தாயே. தேடியாகிவிட்டது. ஆலயங்களிலே தேடினோம் கிடைக்கவில்லை, ஆறுகளிலே குளித்தோம் கிடைக்கவில்லை, சங்கல்பம் செய்தோம் கிடைக்கவில்லை, தவமுயற்சி பார்த்தோம் கிடைக்கவில்லை.
எண்ணங்களை மாற்றியமைப்பதற்கு, மனத்தை ஒரு வழிப்படுத்துவதற்காக முயற்சி செய்தோம், கிடைக்கவில்லை. கடைசியாக என்னதான் செய்வது என்று சித்தர்கள் மகான்களை தேடிச் சென்ற போது அவர்கள் இடத்தில் வா என்று சொன்னார்கள். இடத்தில் சந்திரகலையில் வா என்று சொன்னார்கள். சந்திரகலையிலே வந்து உன் உடம்புக்குள்ளே உன்னை தேட ஆரம்பித்த போது உனக்கு தெளிவு என்பது கிடைத்தது என்று குறிப்பிடுகிறார். புறத்திலே தேடிக்கொண்டிருந்த வரைக்கும் கிடைக்காத ஞானம் அகத்துள்ளே தேடும் போது கிடைக்க ஆரம்பித்தது. தொலைத்த இடத்திலே தானே தேடி கண்டுபிடிக்க வேண்டும். எங்கே தொலைத்தோம்? ஜீவன் என்கிற தத்துவத்தை புருவ மத்தியத்தின் வழியாகவே ஜீவசக்தியாகிய வாயு என்கிற நிலையிலே 72,000 நாடுகளிலே தொலைத்து விட்டோம். தொலைத்த இடம் புருவ மத்தியம். புருவ மத்தியத்திலேதான் தேடி கண்டுபிடிக்க வேண்டும். பொறுமை இருந்தால் தேடலாம், கண்டுபிடிக்கலாம், உயரலாம். அரிதிலும் அரிதாக கிடைத்த இந்த மானுட உடலை கொண்டு ஞானத்தை பெறலாம். அதற்கான சாத்தியக்கூறுகளை அடைவதற்காகவும் அறிவதற்காகவும் தான் ஞானிகள் மகான்கள் தங்களுடைய அனுபவங்களை பாடல்கள் வடிவிலே நமக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். நல்லது சகோதர சகோதரிகளே, மீண்டும் மற்றொரு காணொலி காட்சியிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.